ஹாய், நல்லாசிரியர் விருது பெற்ற என் அன்பு தங்கைக்கு இந்த பாடலை நான் டெடிகேட் பண்ணுறேன். நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
தேகம் வேறு ஆகலாம், ஜீவன் ஒன்று தானம்மா. அன்பு கொண்டு பாடிடும் அக்காள் என்னை பாரம்மா. கோவில் தேவையில்லையே நேரில் வந்த கோவிலே, பாடும் இந்தன் பாவிலே நாளும் வாழும் தேவனே. கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள், கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள். வாழ்த்துவேன் உன்னை போற்றுவேன், வாழ்வெல்லாம் உன்னை ஏற்றுவேன். காலம் காலம் யாவிலும் சேர்ந்து வாழ வேண்டுமே, நாம் சேர்ந்து வாழ வேண்டுமே. தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே. இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம். பாசம் என்னும் மாலையும் உன்னை பாட வேண்டும் ஆயிரம். தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே, தென்பாண்டி தமிழே என் சிங்கார குயிலே.